சிவ வணக்கம். நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் அதன் முக்கியத்துவத்தையும் பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பேச வந்திருக்கேன். ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு அத்தனை பேருக்கும் கட்டாயமாக தர்ப்பணமானது கொடுக்கப்பட வேண்டும். இது ஒவ்வொரு குடிமகன்களின் கடமையாகும், ஒவ்வொரு குடும்பத்தாரின் கட்டாய கடமையாகும். கொடுத்தே ஆக வேண்டும். அப்படி நீங்கள் கொடுக்கலை அப்படின்னா நிறைய கஷ்டங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் வாழ்க்கையில் சந்திக்கிறது உறுதியான ஒன்று. இறந்து போன ஆத்மாக்கள் எந்தெந்த லோகத்தில் இருந்தாலும் பூமிக்கு வருவதாக ஐதீகம் இந்த ஆடி அமாவாசை அன்று. தை அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசையும் இதில் உள்ளடக்கம். இந்த நாளன்று கட்டாய தர்ப்பணமானது அவசியம். இந்த மாதிரி நீங்கள் தர்ப்பணத்தை கொடுக்கணும் அப்படின்னா என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, எப்படியெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது சென்னையில் இருக்கிற மக்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு முடியாதவர்கள், வழி அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இல்லாதவர்கள் சென்னை கோயம்பேடில் இருக்கக்கூடிய குறுங்காலீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கு லவகுச அவர்களால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தை எடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வில்வ மாலை சார்த்தி வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சகருக்கு, பிராமணருக்கு நீங்கள் சில குறிப்பிட்ட பொருளை தானமாக கொடுக்க வேண்டும். அது இரண்டு வாழைக்காய், ஒரு கிலோ துவரம்பருப்பு, ஒரு கிலோ பச்சரிசி, எள்ளு, கொழுக்கட்டை மாவு, அதாவது பச்சரிசி மாவுன்னு சொல்லக்கூடிய கொழுக்கட்டை மாவு, அகத்திக்கீரை, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய், பூவு, எள்ளு, காசு. நீங்கள் எவ்வளவு காசு விருப்பப்படுறீங்களோ அந்த காசு, ஒரு வேட்டியோ அல்லது துண்டோ, இறந்தவங்க ஆணாக இருந்தால் வேட்டி துண்டு அல்லது பெண்ணாக இருந்தால் புடவை, ரவிக்கை, இதையெல்லாம் நீங்கள் செட்டாக வச்சு ஒரு பிராமணருக்கு நீங்கள் அன்றைக்கு கொடுத்துட்டு வர வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் முன்னோர்களின் ஆசி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதில் பச்சரிசி மாவும் எள்ளு கண்டிப்பாக சேர்த்துக்கணும். கொழுக்கட்டை மாவுன்னு சொல்லி இருக்கும், அந்த மாவு நீங்கள் கண்டிப்பாக அதில் சேர்த்துக்கணும். இதை நீங்கள் கொடுத்துட்டு யாருக்காவது ஒரு மூணு பேருக்கு உணவு வாங்கி கொடுக்க வேண்டும். அன்னதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கையால் உணவு வாங்கி ஆலயத்துக்கு வெளியில் இருக்கிறவங்க யாருக்காச்சும் நீங்கள் கொடுத்துட்டு வரணும். இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வந்தாலே உங்களுக்கு சிரார்த்தம் தர்ப்பணம் செய்ததற்கான பலன் வந்து கிடைக்கும். மட்டுமில்லை, அன்றைக்கு நாள் முழுவதும் நீங்கள் உபவாசம் இருக்க வேண்டும். வெறும் நீர் மட்டும் அருந்தி உபவாசம் வந்து இருக்கணும். அன்றைக்கி நைட்டு நீங்கள் ஒரு சின்ன பூஜை உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு இறைவனுக்கு என்ன நைவேத்தியம் வைக்கிறீங்களோ, ஒரு பால் பழம் அதை மட்டும் வச்சிங்கன்னா அதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி அமாவாசை தினத்தை நீங்கள் முடிக்கணும். மறுநாள் காலையில் எழுந்து மறுபடியும் குளித்து சிவாலயத்துக்கு சென்று அதே போல் வில்வ மாலை, நீங்கள் எந்த ஆலயத்துக்கு செய்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த சிவாலயத்துக்கு போனாலும் பரவாயில்ல, வில்வ மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு வந்து தான் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி முடிச்சிங்கன்னா தான் ஒரு அமாவாசை தர்ப்பணத்தை நீங்கள் செய்து முடித்ததற்கான பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். முறையாக ஐயரை வச்சு நீங்கள் செய்ய முடியாதவர்கள் இந்த கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய குறுங்காலீஸ்வரர் சந்நிதிக்கு சென்று வழிபாடுகளை முடித்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு திதி தர்ப்பணத்திற்கான பலன் வந்து கிடைக்கும். சிவாய நம. வணக்கம்.